காட்பாடி தொகுதியையே சுட்டி காட்டினார்கள் கிட்டத்தட்ட நம்முடைய மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தொகுதிகளில் ஏறத்தாழ நாலாயிரத்துக்கு மேற்பட்ட பேர்களுக்கு பட்டா உறுதி செய்யப்பட்டிருக்கிறது இதை விட நம்பிக்கைகரமான செய்தி வேறு இருக்க முடியாது என்னுடைய ஐம்பது ஆண்டு கால அரசியல் வாழ்வில் இவ்வளவு பேருக்கு ஒரே கணக்கு வீடு கொடுத்தது இதுதான் முதல் முறையாக இந்த பெருமிச்சி எடுத்த மாவட்ட ஆட்சித்தலைவரை நான் மரமான பாராட்ட கடமை கொடுத்திருக்கிறேன் மீது கலைக்கவர்களே என்னுடைய வாழ்வில் கிட்டத்தட்ட ஐம்பத்தி ரெண்டு இருந்து யார் யார் இந்த ஊருக்கு கலைக்கிறாய் வந்தார்கள் எனக்குகழ்ப்பண்ணாச்சார்ஜ் தன்னுடைய மாவட்டத்தில் கலெக்டராக இருந்தார் அதே போன்று பெரிய வெங்கட்ராவன் இந்த ஊரில் கலெக்டராக இருந்தார் இப்படி பல பேருக்கு கலெக்டராக இருந்திருக்கிறார்கள் ஆனால் இவ்வளவு கலெக்டர்களும் எனக்கு ஆனால் இவ்வளவு கருமை செய்யாத சாதனையை இங்கே அமையா செய்திருக்கிறார் நான் வந்து சொல்லுகிறேன் எங்களிடம் எத்தனை கலைஞர்கள் இருந்தார்களோ தெரியாது இந்த மாவட்டத்தில் குடிசையிலே தங்குவதற்கு கூட இடம் இல்லாமல் மழையிலே நினைந்து வெயிலிலே காய்ந்து மரத்தடியிலே தூங்கிக் இந்த ஏழை இளையவர்கள் நாலாயிரம் பேருக்கு வீடு கொடுக்க இதை விட ஒரு இந்த ஒரு தொழிற்சாலை விட பேர் தொழிலாளர்களை ஒரே நேரத்தில் நாளாக இருக்க வீடுகளிலே போய் அப்பா சொந்த வீடு என்று உடாதனாலே அந்த காரியத்தை செய்த மாவட்ட ஆட்சியர் தலைவரை முறையாக நான் பாராட்ட ஊழியர்களுக்கும் ஒவ்வொருவரும் எழுப்பவர்கள் அந்த தொகுதியிலே இந்த பட்டாக்களை கொடுக்க ஏற்பாடு செய்திருக்கிறோம் அதே போல் என்னுடைய தொகுதி இன்றைக்கு பார்த்தால் காட்பாட்டை பொறுத்தவரை

அரியப்படிய காரியத்தை செய்து பேரை கண்டுபிடித்தது வீடு கொடுக்க அதுதான் தாயுண்டம் என்பது காரணம் அதே மாதிரி முதற்கட்டமாக காட்பாடி காஞ்சிநல்லூர் ஜாபாம்பேட்டை தாராபுர் சீனூர் வயலூர் பெருமபுரம் ஏனென்ற அம்முட்டி இந்த ஊர்களில் மட்டும் இன்றைக்கு ஒரு ஆயிரம் கட்டா இன்னைக்கு இங்கே கொடுக்கணும் நீதிக்கப்பட்ட மீது வகிமண்டலம் ஏரைச்சாத்து ஒன்னை மேட்பாடி தெங்காய் முல்லவள்ளி வள்ளிமலை கிராமங்களை ஏழாயிரத்தி ஒரு பட்டாக்கள் நானே வந்து அங்கே வடகு இதெல்லாம் தெரிவித்திருக்கிறேன் ஆகியனால இன்றைக்கு ஏழை எளியவர்களுக்கு வாழ்வெளி கேட்ட திருநாளாகத்தான் இந்த நாளை நான் கொட்டாரம் போயிட்டு அது மட்டும் இல்லாமல் இதை இப்பவும் வாகன அவர்களுக்கு வாகனம் கொடுப்பது அதே போன்று மற்றவங்களுக்கு மற்ற மற்ற உதவி ஏராளமாக சகிக்கிறதால இதை மட்டும் தப்பா பண்ண ஆதி திராவிட நலத்துறை நூற்றி ஒரு பேருக்குறாங்க பிற்பட்டூர் நலத்துறை செலவெட்டி பதிமூணு வேளாண்மை துறை ஒருங்கிணைந்த பத்து பேருக்கு தோட்டக்கலை ரெண்டு பேருக்கு மழை வகை எட்டு கூட்டுறவில் கேசிசி லோன் முப்பத்தி ஒரு பேருக்கு எஸ்என்சி லோன் எண்பத்தி ஓரு பேருக்கு தையம் பதினாலு திருமண மதவி பதினெட்டு விதை நலவாரி ஒன்று புத்தி பிடைப்பு பதினெட்டு காதுரை கேட்டால் காது சேர்க்கறது தொண்ணூற்றி நாலு பேர் கொடுக்குறாங்க கோட்டா இன்றம் நாற்பத்தி நாலு பேருக்கு பெட்ரோல் ஸ்கூட்டர் நூறு பேருக்கு சக்கர நற்காலி பத்தொன்பது பேருக்கு திருமண உதவி நூற்றி நாற்பத்தி மூணு பேருக்கு மேலாண் காட்டோ பதிமூணு பேருக்கு புதிய தொழில் முறை திட்டம் ஒன்று அண்ணன் அம்பேத்கர் தொழில்நுட்பத்திற்கு ஒன்று தொழிலாளர் நிறுவனத்துக்கு நாலு ஓய்வூதியம் பதினஞ்சு கல்வி பதினான்கு தமிழ்நாடு பகை மகத்திட்டம் இருபத்தஞ்சு ஆயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி ஆறு பேருக்கு கொடுக்கிறார்கள் இதனுடைய மொத்தம் ரூபாய் இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு கோடியே நாற்பத்தி நான்கு லட்சம் என் ரூபாய் இருபத்தி ரெண்டு கோடி ரூபாய் தருகிறார்கள் நான் கேட்கிறேன் அபையாதவர்களே

ஆகையால் ஒரு இடையீடு செய்ய வேண்டும் ஆட்சி நடத்துகிறதாலும் ஆட்சி நிர்வாகி பதிலாகவும் இணைவீடு நடக்க வேண்டும் அப்பொழுதுதான் நான் செய்ய ஆகவே தளபதியினுடைய எண்ணத்தை அறிந்து நம்முடைய கலைக்கௌகளை இந்த காரியங்கள் செய்திருக்கிறார் அதற்காக நான் வீட்டில் ஒரு முறை பாராட்ட தன்மைப்படுறேன் இதனுடைய தொகுதியை பொறுத்தவரை வெள்ளிக்க கூட நான் அழகிறேன் ஒரு ஐந்தாம் ஐந்தாறு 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 ஒரு வெஞ்சாய் கொட்டி அவர்களிடத்தை கொண்டு நிறுத்த வேண்டும் அப்பொழுது யார் செய்கிறாங்க என்று தெரியும் என்று செய்திருக்கேன் அதே போன்று நம்முடைய கார்த்தி வந்திருக்கிறார் அனைவரின் தொகுதிகளை எப்படி கேட்டாங்க பாபு வந்திருக்கிறார் ஒவ்வொருவரும் அவருடைய தொகுதியில்

சார் உச்ச வந்து சட்ட போராட்டம் நடத்தி காவேரி நீர் பெற பாடுபட்டது அதிமுக அரசு இப்போ வந்து கோதாவரி காவேரி இணைப்பு திட்டத்தை நிறைவேற்ற முயற்சி செஞ்சோம் ஆனா திமுக அரசு வந்து ஆட்சி பொறுப்பேற்று அந்த திட்டத்தை கிடப்பில் போட்டிருக்குன்னு சொல்லியிருக்காரு சார் எடப்பாடி காவேரி கோதாவரி இணைப்பு திட்டம் அவருக்கு அது என்ன நிலையிலிருக்குதா தெரியுமா காவேரி சூப்பரம் ஜட்மெண்ட் வந்தாச்சு அதுக்கப்புறம் என்ன நிலைமைக்குன்னு அவர் சொல்ல சொல்றோம்